kanguva நடிப்பின் நாயகன் சூர்யாவோட 2 வருட தவம் அப்படின்னு சொல்லலாம். சிறுத்தை சிவாவோட 2 வருட அர்ப்பணிப்புன்னு சொல்லலாம். இப்படி 2 பேர் மட்டும் கிடையாது, அந்த படத்தில் உழைச்ச நடிகர்களாகட்டும் டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும் அப்படி உயர கொடுத்து அர்ப்பணிப்போட உழைச்சிருக்காங்க. இந்த kanguva படம் இந்த வருடம் 2024 இந்திய சினிமாவையே புரட்டி போடுற ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தை பற்றி இந்த படம் சார்ந்தவங்க எல்லாருமே மிரண்டு போய் சொல்கிறது. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் எல்லா தளங்கள்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை உண்டாக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் siruthai siva அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய இயக்குனராக அறியப்படுவார். பல மாஸ் ஹீரோக்கள் எங்கள் கூட கொஞ்சம் படம் பண்ணுங்க, எங்களை வச்சு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இயக்குனராக மாறுவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. suriya இந்த வருடத்தின் மிகச்சிறந்த நடிகர், அதே சமயத்தில் மிகச்சிறந்த ஒரு கமர்ஷியல் ஹீரோ அப்படிங்கிற பேரையும் அதுவும் முதன்மையான இடத்தையும் அவர் வந்து பெறுவார் அப்படின்லாம் அடித்து சொல்கிறாங்க. இது அந்த படம் சம்மந்தப்பட்டவங்க, அந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருமே சொல்கிறது. ஸோ அதனால தான் இந்த படத்துக்கான பிஸ்னஸ் வேறு எங்கேயோ போயிடுச்சு, உச்சத்தில் இருக்குது. இப்போது இந்த படம் சம்மந்தமாக வேறவங்க சொல்கிறதுலாம் மேட்ரு கிடையாது. இந்த படம் சம்மந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமை ஒரு ஆள் சொல்லியிருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, இந்த படத்தின் தயாரிப்பாளர் நம்ம ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பாளர் KE Gnanavel ராஜாவோட மனைவி நேகா அவர்கள் தான். அவங்க பார்த்தீங்கன்னா ஞானவேல் ராஜாவுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அவருடைய தயாரிப்பில் வந்து தொடர்ந்து தன்னுடைய பங்கை வந்து ஆட்டிகிட்டே இருக்காங்க. ஏற்கனவே சிம்புவோட 10 தலை படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்கு அதிகமாக இருந்துச்சு. இப்போது இவங்க இந்த kanguva படத்துலையும் தன்னால் முடிஞ்ச பங்கை வந்து ஆற்றிக்கிறாங்க. சரி, ஓகே, இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த kanguva படத்தை இப்போ வந்து இங்கே போட்டு பார்த்துருக்காங்க, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சான். உண்மையாலுமே kanguva தூள் பறத்தும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப kanguva ஃபயர் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அது வந்து கங்குவாங்கிறது அழிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய நெருப்பாக கொழுந்து விட்டு எரியும் அப்படிலாம் சொல்லி ரொம்பவே சிலாகிச்சிருக்காங்க. ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி எந்த படத்துக்கும் இப்படியெல்லாம் வந்து சிலாகிச்சு பேசுனதே கிடையாது. ஆனால் இந்த kanguva படத்தை வந்து இப்படி வந்து சிலாகிச்சு மிரண்டு போய் பேசுகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த படம் அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாத்துக்கும் தகுதியான படமாக இந்திய சினிமாவின் ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போவே உறுதியாக சொல்லிக்கலாம். யாரெல்லாம் kanguva படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.